முழங்கால் மூட்டு வலினா என்ன? இந்த முழங்கால் மூட்டு வலியை நாம் கவனிக்க தவறினால் என்ன நடக்கும்? அந்த முழங்கால் மூட்டு வலிக்காக நாம் என்ன மாதிரி சிகிச்சை எடுத்துக்கொண்டால் அது சரியாகும், என்ன மாதிரி சிகிச்சை எடுக்கும்போது அது அதிகமாகும்? நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால் மூட்டு வலினோன்னா உடனே சுடுதண்ணி ஒத்தடம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இன்ஃப்ளமேஷனால தான் அதிகமாக இந்த முழங்கால் மூட்டு வலி வருது. அது மேலே நேரடியாக சுடுதண்ணி அப்ளை பண்ணக்கூடாது. நம்ம முழங்கால் மூட்டு வலின்றதை அது என்ன வகையான முழங்கால் மூட்டு வலி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பாதிக்கக்கூடிய இந்த முழங்கால் மூட்டு வலி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ arthritis, அதான் நம்ம மூட்டு வலின்னு சொல்லுவோம்ல, வயசான பிறகு வர்றது. இப்போ இது எதனால எல்லாம் வரும் அப்படின்னா நம்ம ஒரு 35 வயசை கடந்த பிறகே இது மாதிரி இந்த ஆஸ்டியோ arthritis இப்போ நம்ம உணவு முறை மாறிட்டதுனால வர ஆரம்பிச்சிச்சு. முன்னாடியெல்லாம் 40 வயசுல தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முழங்கால் மூட்டு வலி நம்ம ஜவ்வு ஏதாவது முழங்கால் மூட்டில் உள்ள ஜவ்வு தேய்மானம் ஆயிட்டா கூட நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே இந்த ஜவ்வு தேய்மானத்தினால கூட arthritis ஆகும். இந்த arthritis னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முழங்கால் மூட்டை சுற்றி முழங்கால் மூட்டை பாதுகாக்கக்கூடிய ஆர்டிகுலர் கார்டிலேஜ் இருக்கும். இந்த கார்டிலேஜ் என்ன ஆகும்னா தேய்மானம் அடையும். அப்படி தேய்மானம் அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா அடுத்து எலும்பை தேய்மானம் அடைஞ்சு எலும்பை பாதிச்சிடும். அப்போ எலும்பை பாதிக்கப்படும் போது அங்கே ரத்த ஓட்டம் தடைபெறும். ரத்த ஓட்டம் தடைபடுறதுனால என்ன ஆகுனா அங்கே இந்த முழங்கால் எலும்புகளில் ஆஸ்டியோபைட்டு, அதான் எலும்பு வளர்றது மாதிரி ஆரம்பிச்சிரும். இப்படி எலும்பு வளரும் போது என்ன ஆகும், சில பேர் பார்த்தீங்கன்னா கர கரன்னு அப்படியே சவுண்டு கிரிப்பிட்டஸ் அதிகமாக வரும். சில பேருக்கு லேசாக வரும். பொதுவாக ஆஸ்டியோ arthritis எடுத்தோன்னே ரெண்டு கால்லையுமே வரப்போகிறது கிடையாது, ஏதாவது ஒரு காலில் தான் வரும். ஒரு காலில் வரும்போதே நம்ம அந்த ஆஸ்டியோ arthritis நம்ம கவனிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த காலுக்கு போகாது. நீங்கள் ஒரு காலில் வரும்போது இந்த காலை தாங்கி அந்த காலில் வெயிட் கொடுக்கும்போது என்ன நடக்குதுன்னா ரெண்டு கால்லையுமே இந்த முழங்கால் மூட்டு வலி வந்துடுது. அப்போ முழங்கால் மூட்டு வலி வந்துட்டாவே நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே கவனிச்சிடும். லேசாக வலி வருது, முன்னாடி மாதிரி என் முழங்கால் மூட்டு இல்லை அப்படின்னா நம்ம உடனே மருத்துவர்கிட்ட போகணும். உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு அலோபதி சிகிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்ச நாளில் சரியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் திரும்ப வலி கூடுற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஆஸ்டியோ arthritis எதனால வந்துச்சோ அதை கிளியர் பண்ணணும். அப்போ அதற்கான சிகிச்சை, அதாவது ஒரு முழங்கால் மூட்டு வலி வருதுன்னா அந்த முழங்கால் மூட்டு வலியில வந்து எதனால வருது, என்ன மாதிரி அழுத்தம் ஏற்படுது, எந்த தசையை அந்த மூட்டை அழுத்துது, எந்த தசையை லூஸ் பண்ணால் அந்த மூட்டு வந்து ஃப்ரீ ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மூட்டு வலி வரக்கூடிய காரணிகளை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும். எதனால வருதுன்ற காரணிகளை க்ளோஸ் பண்ணிட்டாலே கண்டிப்பாக அந்த மூட்டு வலி வந்து சரியாயிடும். நம்ம என்ன பண்ணுறோம், காரணிகளை கிளியர் பண்ணுறது கிடையாது, வலிக்கு போய் மாத்திரை சாப்பிட்றோம், வலிக்கு ஆயின்மெண்ட் தடவுறோம். அதாவது நிறைய விளம்பரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனே கிளியர் ஆகுது, ஆவி மாதிரி வருது, என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நான் வந்து அதை நம்பவே மாட்டேன். ஏன் அப்படின்னா முழங்கால் மூட்டு வலின்றது வந்து நம்ம உடம்பு வெயிட்டு விழுகிறதுனால, தசை இறுக்கத்தினால வந்து வயசாகிறதுனால, தேய்மானத்தினால வருது. இதை வந்து நம்ம அந்த தசைகளை சரி செய்து அதே மாதிரி மூட்டு வந்து விலகி இருக்கிறத மாற்றி அலைன்மெண்ட் பண்ணணும். இந்த அலைன்மெண்ட் பண்ணி தான் இந்த மூட்டு வலியை சரி பண்ண முடியுமே தவிர வேறு முறைகளில் சரி செய்வது கடினம். அப்போ வேறு முறைகள் என்ன அப்படின்னா சர்ஜரி. இது வந்து எல்லாராலையும் செஞ்சுக்க முடியாது. சர்ஜரி வந்து நம்ம ஒரு 40 வயசுல எல்லாம் செய்ய முடியாது. ரொம்ப முத்தி போய் எலும்பு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஆகி இதை சரி பண்ணுறதுக்கு வழியே இல்லை, ரெண்டு காலுமே பெண்டாக வளைஞ்சிருச்சு, இடுப்பும் நல்லா பெண்டாயிருச்சு, இனி என்னால் நடக்கவே முடியல, இப்படி இப்படி சாய்வாங்க அப்படின்னு ஒரு நடக்கி இது மாதிரி போயிட்டு அது சரி பண்ண முடியாத நிலையில் வேற வழியே இல்லை, என்னால் வந்து இதை பேலன்ஸ் பண்ணி நடக்கவே முடியலை அப்படின்ற ஒரு பட்சத்தில் மட்டும்தான் நம்ம சர்ஜரி போகணும். ஆனால் அந்த நிலைமையை நம்ம அடையிற வரையும் ஏன் வெயிட் பண்ணணும்? நம்ம லேசாக முழங்கால் மூட்டு வலி வந்தால் கூட அந்த பிரச்சனையை வந்து உடனே சரி செய்திடலாம். அந்த சிகிச்சையை தான் நாங்கள் முழங்கால் மூட்டு வலிக்கு சிறப்பு சிகிச்சை மையம்னு நாங்கள் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து நிறைய பேஷண்ட்டை வந்து சரி பண்ணியிருக்கோம், நிறைய வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம் பாருங்கள் யூடியூப்பில். நிறைய பேர் முழங்கால் மூட்டு வலியிலேருந்து நிரந்தரமாக வெளியிலேயே வந்துட்டாங்க, சரியாயிட்டாங்க. அப்போ ஆரம்ப கட்டத்திலேயே இந்த முழங்கால் வலியை கவனிக்கலை அப்படின்னா நமக்கு பல்வேறு உபாதைகள் ஏற்படும். இந்த முழங்கால் மூட்டு வலிக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய மாத்திரைகள் சுகரை வரவழைக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ சுகர் வந்துட்டாவே எல்லா நோயும் வந்துடும். அப்போ ஒரு முழங்கால் மூட்டு வலி தானே, இது சரியாயிடும், பேலன்ஸ் பண்ணிடலாம், ஒன்றும் பண்ணிடாது பின்னாடி அப்படின்னு நினைக்காதீங்க. ஆரம்ப கட்டத்திலேயே வந்து சிகிச்சை எடுங்க, கண்டிப்பாக முழங்கால் மூட்டு வலியை சரி செய்ய முடியும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் M Kamaraj, AK பிசியோதெரபி கிளினிக், Ilayangudi.